வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மகர ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி வரை உள்ள மகர ராசி கிரக பலன் பற்றி நாம் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நலமாகும். பொதுவாக இந்த வாரம் மகர ராசி மக்கள் தங்களின் ஆரோக்கியத்தில் பல முக்கியமான மற்றும் நேர்மறையான மாற்றங்களை செய்ய வேண்டிய சூழலும் இருக்கிறது. அதையும் நீங்கள் செய்வீர்கள். இந்த நேரத்தில் ஒரு சிறிய முயற்சியின் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்தக்கூடிய சூழலை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். மற்றும் உங்கள் மன மற்றும் உடல் நலம் சுயம் சிறப்பாக அதனால் நலமாக இருக்கும் என்று நம்பலாம். மகர ராசியை பொறுத்து மூன்றாவது வீட்டில் ராகு பகவான் இருப்பதால் இந்த வார மகர ராசி மக்களுக்கு சிறிய ரியல் எஸ்டேட், நிலம், சொத்து மற்றும் அது சார்ந்த நிதி பரிவர்த்தனைகள் செய்வதற்கு மிகவும் சாதகமான ஒரு வாரமாக இந்த நேரம் உங்களுக்கு இருக்கிறது. இருந்த போதிலும் இப்போதைக்கு மகர ராசி மக்கள் பெரிய முதலீடுகள் செய்வதை தவிர்ப்பது நல்லது. தங்களின் முதலீடுகளில் அதிகம் ஆர்வம் கொண்டு செயல்படும் மகர ராசி மக்கள் தாங்கள் முதலீடு செய்யும் சூழல், அந்த நிறுவனம், சொத்து, சுகம் பற்றி நல்ல அனுபவம் வாய்ந்த முதலீட்டாளர்களுடன் கலந்து பேச வேண்டும். அல்லது வயதானவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்த நபரின் உதவியை நாடிய பிறகு நீங்கள் உங்களின் பெரிய முதலீடுகளை செய்யுமாறு உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. கேது பகவான் உங்களின் மகர ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மீது உங்கள் கட்டு கட்டுப்பாட்டை விதிப்பது அல்லது பேணுவது அல்லது உங்களது விதிகளை அவர்கள் மீது திணிப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்காது. அவர்கள் நீங்கள் சொல்வதை கேட்காமல் இருப்பது உங்களுக்கு எதிராக இருப்பதாக நீங்களும் உணர்வீர்கள். இதன் காரணமாக உங்கள் குடும்பத்தில் உள்ளவருடன் உங்களுக்கு வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், கருத்து மோதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் சாத்தியமாக இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்து நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர்களின் விமர்சனங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த வாரத்தில் மகர ராசி மக்கள் பண உறவு, பண உயர்வு மற்றும் வேலையில் பதவி உயர்வு போன்ற தொழில் ரீதியாக சிறந்த முடிவுகளை அடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது உங்கள் நிறுவனத்தில் நீங்கள் செய்கின்ற தொழிலை சார்ந்து இருக்கும். நீங்கள் சொந்தமாக தொழில் வியாபாரம் செய்தால் நல்ல லாபத்தை அறுவடை அறுவடை செய்வதற்குண்டான சூழலும் உருவாகும் என்று நம்பலாம். மகர ராசி மக்கள் தங்களின் ஒழுக்கத்துடனும் கடின உழைப்புடனும் ஒவ்வொரு ராஜதந்திர உத்திகளையும் பயன்படுத்துவதன் மூலம் நீங்கள் திட்டமிடும் ஒவ்வொன்றும் அனைத்தையும் உங்களால் வெற்றிகரமாக அடைய முடியும் என்று நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உங்கள் எண்ணம் பூர்த்தியாகும். முக்கியமாக இந்த வாரம் மகராசி மாணவர்களுக்கு அனுகூலமான பலன்களை பெறுவதற்கு உரிய இணைவுகளும் வாய்ப்புகளும் இருக்கின்றன. கிரக நிலைகள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுகின்றன. மேலும் உங்கள் கல்வியில் உங்களுக்கு ஏற்பட போகும் இடையூறுகளை நீங்கள் சமாளிப்பது மட்டுமின்றி வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் சேர்க்கை பெறுவதிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று நம்பலாம். இறுதியாக மகராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது, உங்களின் குடும்பத்திலும் வேலை செய்யும் இடத்திலும் உங்களின் அதிகாரத்தை பிரயோகிப்பதை காட்டிலும் உங்களின் தேவையை நீங்கள் முதலில் புரிந்து கொண்டு அடுத்துள்ள உறவு அல்லது சக ஊழியரை போற்றி புகழ்ந்து அணுகுவது உங்களுக்கு நல்லதாகும். அதனால் உங்கள் வேலைகள் யாவும் அவர்களால் முடிக்கப்படும். முடிப்பதற்கு அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள் என்று நம்பலாம். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் நவகிரகத்தை சுற்றி சனி கிரகத்துக்கு விளக்கு வைத்து வாருங்கள். நெய் விளக்கு ஏற்றி வைத்து வாருங்கள். எட்டு நெய் விளக்கு ஏற்றி வருவது நலமாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யங்களை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.